ஆம், பெண்கள் தான் மன உறுதி மிக்கவர்கள். ஆண் குடித்துவிட்டு வீட்டிற்கு வருகிறான், குடும்ப செலவுகளை பார்க்கவில்லை என்றாலும் அங்கே அவள் அதை விட்டுவிட்டு ஓடவில்லை, தன் பிள்ளைகளுக்காக வாழ்கிறார். அத்தனையும் தாண்டி, அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி மன உறுதியோடு நிற்கிறாள். அதுவே அந்த பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக, உறுதுணையாக இருந்திருக்கிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக பல குடும்பங்கள் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இன்றைய சமூகத்தில் மட்டுமல்ல, பண்டைய தமிழ் நாகரிகத்திலிருந்தே பெண் மன உறுதி மிக்கவளாகவும் வலிமை மிக்கவளாகவும் இருந்திருக்கிறாள் என்பதற்கு பல வரலாற்று நூல்கள் சான்று. இந்த தமிழ் சமூகமே முதலில் தாய்வழி சமூகமாகத்தான் இருந்தது. பெண்களே குழுக்களுக்கு தலைமை தாங்கினார்கள். வேட்டையாடுதல் தொழிலை தலைமை ஏற்று நடத்தியவர்களும் பெண்களே. பிரசவ வலியை தாங்கும் பெண் இரண்டாவது பிறப்பெடுக்கிறாள். இரு இருபது எலும்புகள் ஒரே நேரத்தில் உடையும் அந்த வலியை கூட தாங்கிக் கொள்ளக்கூடிய மன உறுதியையும் உடல் வலிமையையும் கொண்டவள் பெண். பெண் என்பவள் வீணே வீட்டிற்குள்ளே எந்த வேலையும் இல்லாமல் இருக்கிறாள் என்று வெளியில் யாரும் சொல்லிவிடாதீர்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆண்களுக்கு விடுமுறை கிடைக்கிறதென்றாலும் பெண்களுக்கு அன்றும் விடுப்பு இல்லை. நேரம் விடிந்ததிலிருந்து இரவு உறங்கச் செல்லும் வரை அவள் வேலை பார்த்து கொண்டேதான் இருக்கின்றாள். இருந்தும் ஒரு நொடி கூட அவள் தனது பிள்ளைகளை கவனிக்காமலோ அவர்களுக்கான தேவைகளை கண்டுகொள்ளாமலோ இல்லை. ஆண் சரியில்லை என்றாலும் கணவன் சரியில்லை என்றாலும் அனைத்தையும் பொறுத்து கொண்டு தன் பிள்ளைகளின் கனவையே தன் கனவாக எண்ணி உழைத்து கொண்டிருக்கும் பெண்கள் இன்று ஏராளம். பெண்கள் மன உறுதியும் உடல் வலிமையும் மிக்கவர்கள். இன்று எந்த துறையில் தான் பெண்கள் இல்லை? எல்லா துறைகளிலும் பெண்கள் முன்னேறி கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் பெண்களின் உடல் வலிமையை தாண்டி அவர்களுடைய மன வலிமை. பெண்கள் மென்மையானவர்கள், பூ போன்றவர்கள் என்றெல்லாம் சொல்வதெல்லாம் வெறும் கட்டுக்கதையே அன்றி அது உண்மை இல்லை. காலம் காலமாக அதையே சொல்லி அதற்கு அவர்களை பழக்கி விட்டோமே தவிர அவர்கள் உறுதி இல்லாதவர்கள் இல்லை. உறுதி இல்லாத பெண் எப்படி அவ்வளவு பெரிய ஒரு பிரசவ வலியை தாங்குவாள்? அப்படிப்பட்ட ஒரு பிரசவ வலியை தாங்கும் பெண் எப்படி உறுதி இல்லாதவளாய் இருப்பாள்? உடல் வலிமையிலும் சரி, மன வலிமையிலும் பெண்ணே சிறந்தவள். அவளால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். எதையும் ஆக்கும் எதையும் அழிக்கும் ஆற்றலை கொண்டவள். தனது எண்ண அலைகளில் ஓடும் அத்தனையையும் சாதிக்க தெரிந்தவள். ஆண்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் லீவு, அன்று கூட அவர்களை இருக்க விடுவதில்லை, வெளியே செல்ல வேண்டுமென அழைக்கிறார்கள் என்று. ஆண்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுப்பு, பெண்களுக்கு வாரத்தில் ஒரு மணி நேரமாவது விடுப்பு இருக்கிறதா?
அவர்களுக்காக அவர்கள் செலவிடும் நேரத்தை விட குடும்பத்தில் அவர்கள் அதிகமாக செலவிடுகிறார்கள். காலையில் எழும்பியதிலிருந்து, தூக்கம் எழும்பியதிலிருந்து சமையலாக இருக்கலாம், பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதாக இருக்கலாம், கணவனுக்கு வேண்டியதை செய்வதாக இருக்கலாம். அவள் தூங்கச் செல்வது நாம் எல்லோரும் தூங்கச் சென்ற பின்பே செல்கிறாள். அத்தனையும் செய்து முடித்துவிட்டு தனது உடல் வலியை போக்க தைலத்தை தடவிக்கொண்டு தூங்கும் பெண்கள் எத்தனையோ எத்தனையோ. இன்று நமக்கு ஒரு சில பேருக்கு வறுமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வறுமையான வீடுகளிலே அத்தனை பேருக்கும் பசியாற்றி விட்டு தான் பசியோடு ஈரத்துணியை கட்டிக்கொண்டு தூங்கிய பெண்கள் இன்றும் ஏராளம்.